ஏன் அஞ்சலி, ஒழுங்கா படி, எக்ஸாம் வருது, குவார்டர்லி எக்ஸாம். மார்க் மட்டும் கம்மியாச்சு. இந்த வாட்டி நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சரியா? பக்கத்து வீட்டில் நான் போயிட்டு கொஞ்சோண்டு மாவு இல்லடி, மாவு வாங்கிட்டு வர வந்தேன்னா உன் தோசை ஊற்றி தரணும்ல. காலையில எந்த பசிக்குதுன்னு சொல்லுவ. மணி 6 தான் ஆகுது, வாசல் கூட பெருக்கல. சீக்கிரமா படிக்கிற வேலையை பாரு. அதனால தான் காலையிலே எழுப்பி விட்டோம் நான். அப்பாடி, காலையிலேயே படி படின்னு சொல்றாங்க. இந்த பேக்குள்ள இருந்து புக்கு எடுக்கணும் வேற. ஐ ஆமா இல்ல, அம்மா நேற்று ஒரு சாக்லேட் வாங்கினாங்கல்ல, நல்லா பெருசா இருந்துச்சு. இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் இருக்கும், தேடி பார்த்தா கிடைக்கும். இரு இரு, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கா பார்க்கலாம். ஐயோ உள்ளதான் இருக்கு போல. சரி சரி, இப்ப சாப்பிடலாமா அப்புறம் சாப்பிடலாமா? இப்பயே சாப்பிடலாம், உள்ள இருந்து எடுத்து. இங்க பாத்தியா, இந்த சாக்லேட் தான். என்ன பாதி சாப்பிட்டுட்டு இருக்காங்க யாரோ. பாதி சாப்பிட்டு பாதி மட்டும் வச்சிருக்காங்க, யாரு சாப்பிட்றதுன்னு தெரியல. சரி, இந்த பாதியை நாம சாப்பிடலாம் சப்பு சப்புன்னு. எம்மி எம்மி சூப்பரா இருக்கே, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். ம், அம், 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 அம். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கே. ம், அம், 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 அம். ம், அம், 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 அம். நல்லா இருக்கு டேஸ்ட், சூப்பர் எம்மி எம்மி. அப்பாடா, வயிறே நல்லா ரொம்பிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியதுதான். ஏய் அஞ்சலி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நான் உன்னை என்ன சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு இருக்க. காலையில பல்லு கூட விளக்க மாட்டியா? ஏன் இவ்வளவு சாக்லேட் சாப்பிட்ட? அம்மா அம்மா, நான் எடுக்கும் போதே கொஞ்சம் சாக்லேட் தானமா இருந்துச்சு. என்னது கொஞ்சம் சாக்லேட் இருந்தா? ஏய் நேற்று நைட்டு தான் ஃபுல் சாக்லேட் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஓரியோ உனக்கு தெரியாதா? டைரி மில்க்ல ஓரியோ வந்திருக்கே, அதை தானே வாங்கி வச்சேன். நீ கூட தாமா தாமான்னு சொன்னீங்க, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுற? இந்த பொய் பழக்கம் இருந்துச்சுன்னா படிப்பு வரவே வராது, ஞாபகம் வச்சுக்கோ. இல்லம்மா, பாதி தான் இருந்துச்சு, அதுதான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏய் நிறைய சாப்பிட்டு வாய் ஃபுல்லா பாரு, ஒரே சாக்லேட் கரையா இருக்கு. அம்மா நான் பண்ணலம்மா. நீ பண்ணலன்னா வேற யாரு பண்ணிருப்பா? பல்லு கூட வளர்க்கல. கருமம் கருமம், என்னதான் பண்ணி வச்சிருக்கியோ, எதையோ பண்ணிட்டு போ. உனக்கோசம் ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன், காட்டலான்னு பார்த்தேன், எதுவுமே கிடையாது, கிளம்பு. மாமா என்னம்மா வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுங்கம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ். மாமா எனக்கு இந்த சாக்லேட்டே வேணாம்மா, அதுக்கப்புறம் இந்த சாக்லேட்டே சாப்பிட மாட்டேன். இந்த சாக்லேட் மேடம் ப்ராமிஸாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த சாக்லேட்டே சாப்பிட மாட்டேம்மா நான். ப்ளீஸ் என்னம்மா வாங்கிட்டு வந்தீங்க? என்னது சாக்லேட் சாப்பிட மாட்டியா? இதோட 1001 பொய்யாச்சு. 1001 வாட்டி என்கிட்ட சொல்லிட்டேன் எனக்கு சாக்லேட் வேணாம், நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன். சரி சரி விடு, எடுத்து வை அதை. என்ன பாதி சாக்லேட் யார் சாப்பிட்டதுன்னு தெரியல. அடுத்த வாட்டி சிசிடிவி கேமரா தான் வீட்டில் செட் பண்ணணும் போல. இரு இரு, நான் உனக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் ஒன்று, அதை தான் காமிக்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீ ஏன் இப்படி அமக்கலம் பண்ணி வச்சிருக்கேன்? இந்தா, நீ விளையாட்டுக்கோசம் ஒரே டால் வாங்கிட்டு வந்தேன் பாரு, சூப்பராக இருக்கும் இந்த டாலு. சரியா? இந்த டால் எடுத்து நீ அழகாக விளையாடலாம், சரியா? அம்மா எனக்கம்மா வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம், உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இப்போ கிடையாது, எக்ஸாம் முடிஞ்சு கோட்டலியில் நல்ல மார்க் வாங்கணும், அப்போ தான் தருவேன். அது வரைக்கும் இதை எடுத்து பரண மேலே வச்சிருவேன், சரியா? ஓ அப்படியா, நான் படிக்கலைன்னா அப்போ எனக்கு தரமாட்டீங்களா? ஆமாம், எதுக்கோசம் தரணும்? காலையில் வெளியில் போனோம்ல, அப்போ விற்றுட்டு போயிருந்தாங்க. சரி, விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கேன் வாங்கினது. ரேட் வந்து கம்மி தான், 200 ருபீஸ். நான் இந்த மாதிரி பொம்மை பார்த்தது இல்லையா, சரி அதுதான் சரி உனக்கோசம் வாங்கலாமேன்னு வாங்கினேன். அழகாக இருக்குல்ல, ஹேர் எல்லாம் கம்பல் போட்டிருக்கு. நீ இந்த கம்பல் நீ கூட போடலாம் போலடி. இங்கே பார்த்தியா, அழகா என் கூடயே வந்து உக்காந்துருச்சு. நான் என் ஹைட்டுக்கு இருக்குதுடி இந்த பொம்மை. ஆமாம்மா, உங்க ஹைட்டுக்கு தான் இருக்கு. இங்க பார்த்தியா, கையெல்லாம் ஆட்டுது. கையில ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக் வேஸ்ட்டு. காதுல ஒரு கம்பல் போட்டிருக்கு. இந்த கம்பல் பார்த்தியா, நல்லா இருக்கு. நான் கூட போடலாம் போலயே. எனக்கு எப்படி இருக்கும்? அம்மா நீங்க போட்டு பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இரு இரு போடுறேன். ஏ ஆமாண்டி, எனக்கு சூப்பரா இருக்கு. அப்ப இந்த பொம்மைக்கு இதுக்கப்புறம் கிட்ட கம்பல் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன்பா. ஆ சூப்பரா தான் இருக்கு. நான் பொம்மைக்கு வாங்கல, எனக்கு வாங்கணும் போல. நல்லா இருக்குல்லடி, அழகா இருக்குண்டி. ஆமாம்மா. ஏ அப்புறம் இந்த வளையல் கட்டி போட்டுக்கோ. அம்மா அதெல்லாம் கட்டாதீங்கம்மா, பொம்மைக்கு தானே வாங்குனீங்க, தெரியாம சொல்லிட்டேன் உங்களுக்கு நல்லா இருக்கேன்னு. ஏய் பொம்மைக்கு வாங்கினா என்ன, எனக்கு வாங்கினா என்ன? எனக்கு நான் ஏதாவது வாங்கிக்கிறேன், எதுவுமே வாங்க மாட்டேன்ல. இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கு, எனக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அம்மா அம்மா பாருங்க, லூஸாக இருக்கு போல, கீழே விழுந்துருச்சு. ஆமாண்டி ஒன்று விழுந்துருச்சு. ஆமாம், பொம்மையோடது பொம்மைக்கு தான் நல்லா இருக்கும், அதனால பொம்மைக்கே போட்டு விட்டுறேன் சரியா? நீ வேற கஷ்டப்பட்டுக்கிட்டே சொல்ற, அதனால நான் பொம்மைக்கே போட்டுடுறேன். ஏய் காதை காட்டு. உள்ள போ, உள்ள போ. உள்ள போயிடுச்சு. ஓகே, சூப்பராக தான் இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்த கால கம்பல்ல இருக்கோண்டி. சரிடி, இந்த பூபத்தியா கால் மடக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணுது, கை மடக்கு, நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆமாம். சரி சரி, இதை எடுத்துட்டு அதே மாதிரி பேக் பண்ணி வைக்கிறேன் சரியா? நீ ஃபர்ஸ்ட் படிக்கிற வேலையை பாரு. அதே மாதிரி இந்த டப்பாக்குள்ளேயே உள்ளே போட்டு வச்சிடுறேன். அவ்வளோதான், இது அப்படியே இதுக்குள்ளேயே போட்டு வச்சிடுறேன். நீ ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. இதை எடுத்துட்டு போய் நான் பர்ண மேலே வச்சுட்டு வரேன் சரியா? ஃபஸ்ட்டு ஒழுங்கா மார்க் எடுக்கிற வேலையை பாரு. ஐ ஜாலி, அம்மா வர எனக்கு ஒரு அழகான பொம்மை வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு சாக்லேட் வேண்டாம், இது சாக்லேட் இன்னைக்கு போதும், நாளைக்கு சாப்பிடலாம். ஆ சரி, ஏன் புக்கு எங்கே வச்சேன்? அதோ இருக்கு. சரி, இதுக்குள்ளே எடுத்து ஒழுங்கா நல்ல புக்காக எடுத்து ஒன்று படிக்கணும். அச்சோ, எக்ஸாம் பேட் மட்டும்தானே இருக்கு, புக்கெல்லாம் ஸ்கூல்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் போலயே. என்ன பண்ணுறது? அம்மா பார்த்தா திட்டுவாங்களே, ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதாம்மா. மா பாத்ரூம் வருதுமா, போயிட்டு வந்துடுறேம்மா. ஆமா, பாத்ரூம் வந்து போயிட்டாளா? எப்படி பாத்ரூம் வந்தா போகாம இருப்பா? வாய் கூட பல்லு விளக்காம அவ்வளோ சாக்லேட்டை சாப்பிட்டா வாய்க்கால தான் போவோம். என்ன பாத்ரூம் வராம என்ன ஆகுமா? எப்படியோ படிக்கிறத விட்டு கிளம்பிட்ட பார்த்து இவளுக்கு இதே வேலையா போச்சு. படிக்க சொன்னா படிக்கிற வேலையே கிடையாது. வா வா, தோசை கேட்டு வருவாளே, இன்னைக்கு தோசை உனக்கு கட்டு வா.
அப்பாடி, அம்மாவும் வந்து போயிட்டாங்க. நான் பேகை அப்படியே எடுத்து நம்ம வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அஞ்சலி அஞ்சலி, அச்சச்சோ என்னை யாரும் கூப்பிடுறாங்களே, யாருன்னு தெரியலையே. போச்சு போச்சு, நீ நான் செமையா மாட்டினேன். யாரு? ஏய் நான் தான் ஜாஸ்மின். ஓ வா வா. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? நானா என் பேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏய் மிஸ் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களே, முடிச்சிட்டியாடி? இவ வேற ஒத்துவி, நான் இருக்கிற புக்கெல்லாம் ஸ்கூல்லயே வச்சுட்டு வந்துட்டேன். நானே எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இவ வேற ஹோம்ஒர்க்குன்னு சொல்றா. போச்சு போச்சு, இன்னைக்கு மாட்டினேன். ஏய் பண்ணியா இல்லையா சொல்லு. இல்லடி. ஏன் பண்ணல? அது பண்ணிட்டு வரலன்னா நாளைக்கு ப்ரேயர்ல வெளியில நிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஏன் பண்ணல நீ? போச்சு போ, நான் ஜாலி, நான் பண்ணிட்டேனே, உங்ககிட்ட கேட்கலான்னு தான் வந்தேன். பண்ணியா இல்லை எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. இவளுக்கு வேற வேலை இல்லை, நல்ல டைம்ல வந்து எங்க அம்மா கிட்ட கோத்து கொடுக்குறா. சரிடி நான் வரேன். ஆன்ட்டி ஆன்ட்டி, இப்ப எதுக்குடி எங்க அம்மாவை கூப்பிடுற? இல்ல ஆன்ட்டி கிட்ட சொல்லலான்னு நினைச்சேன், அதான் கூப்பிட்டேன். நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்னு. நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்னா நீ போடி வீட்டுக்கு, அம்மா கிட்ட உங்க அம்மா கிட்ட சொல்லு, என் அம்மா கிட்ட தான் சொல்லாத. ஏற்கனவே நான் படிக்கலன்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. போச்சு மாட்டினேன் நான். ஓஹோ அப்படியா, நல்ல வசதியா போயிடுச்சு. ஆன்ட்டி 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 எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. போச்சு போச்சு, நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். இவ என்னை யாரும் எடுத்து விடாம விடவே மாட்டா போல. ஆன்ட்டி ஆன்ட்டி சொல்லு ஜாஸ்மின். என்ன ஆன்ட்டி? அவ அஞ்சலி ஹோம்ஒர்க்கே எழுதலையா? ஆமா எழுதுறேன்னு சொன்னாலே, எழுதலையா? அவ இல்லையாமே எழுதலைன்னு சொன்னா ஆன்ட்டி. மிஸ் சொல்லியிருக்காங்க நாளைக்கு எழுதாம வந்தாங்க அப்படின்னா ப்ரேயர்ல வெளியிலேயே நிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க ஆன்ட்டி நான் வரேன். என்னது ப்ரேயர்ல வெளியே நிக்க வச்சிருவாங்களா? என்கிட்ட எதுவுமே சொல்லலையே இவ. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, எழுதவே இல்லை, போய் கேட்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏய் அஞ்சலி என்ன நீ எழுதுனியா இல்லையா? என்ன வந்து ஏதோ சொல்லிட்டு போறா. மாமா என் பேக்ல வெறும் பேடு மட்டும்தாம்மா இருக்கு, மற்றது எல்லாமே நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேம்மா, சாரிம்மா. என்னது சாரியா? உன் ஞாபகம்லாம் எங்க இருக்கு? ஒரு நோட் எடுத்து ஒழுங்கா வைக்க மாட்டேன். சரி பென்சில் ரப்பர் எல்லாமே தொலைச்சிட்டு வரேன்னு பார்த்தா புக்கு கூட தொலைச்சிட்டு வந்துருவியா? இதுக்கா நான் 1.5 லட்ச ரூபா கட்டி அந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன் உன்னை. இப்படி பண்றது ரொம்ப தப்புன்னு உனக்கு தெரியாதா அஞ்சலி? அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு கட்டி கட்டிட்டு இருக்கேன், அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு தெரியாதா? ஐயோ எங்க அம்மா வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாங்களே, கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு. என்னது என்ன மனமனப்பாங்க? இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா என்ன பண்றது? இரு இரு உங்களோட மிஸ்ஸுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் இப்படி படிக்கிறாளா இல்லையான்னு. இந்த பொண்ணை யார் வர சொன்னா? வந்து எங்க அம்மா கிட்ட கோத்து கொடுத்துட்டு அவன் மாட்டிட்டு போயிட்டா. இப்போ ஜாலியா அங்க போய் விளையாடிட்டு இருப்பா. வெளியில போய் அவளை வச்சுக்கிறேன் இரு. என்னது என்ன திருப்பி திருப்பி புலம்பினே இருக்கிற? இரு ஃபோன் எடுத்துட்டு வந்து மிஸ் கிட்ட பேசுறேன். அம்மா அம்மா வேணாம்மா, நான் நல்லாதாம்மா படிக்கிறேன், குவார்டர்லி எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்குவாம்மா. இந்த ஒரு வாட்டி விடுறேன், அடுத்த வாட்டி நீ எக்ஸாம்ல மார்க் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன், அவ்வளோதான் உனக்கு சரியா? மாமா சாரிம்மா, இதுக்கப்புறமேட்டு அப்படி எதையுமே மறந்து வச்சுட்டு வர மாட்டேம்மா நான், ப்ளீஸ்மா. சரி சரி, ஏதோ ஒன்று சொல்கிற, ஏதோ ஒன்று பண்ணு. ஓகேங்க, உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இப்படி தான் பண்ணுவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம், நான் வரேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் உங்கள் அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்குறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நான் வேணும்னு எதுவுமே பண்ணலை, தெரியாமல் எல்லாத்தையும் வீட்டு அங்கேயே விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறேன். ஆனால் வீட்டில் வந்து அம்மா கிட்ட திட்டு திட்டா வாங்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. Okay, bye.